Hi guys, welcome back to
Hi guys,
Laddu Kutty vlog.
Laddu Kutty vlogs. எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கிறோம் நாங்க நம்புறோம்.
நாங்களும் நல்லா இருக்கோம். ஸோ இன்னைக்கு வந்து நம்ம வந்து பாத்தீங்கன்னா சண்டே vlog தான் பார்க்க போறோம்.
ஆமா
ஓகே, ஸோ இன்னைக்கு தான் வீட்டில் 4 பேர் எல்லாருமே வீட்டில் இருக்கிறோம்.
ஆமா பாக்க.
School leave, office leave, tuition leave எல்லாமே லீவுன்றதுனால ஸோ நம்ம வந்து சண்டே சண்டே தான் நம்மளால வந்து vlog போட முடியுது.
ஆமா.
ஸோ இன்னைக்கு வந்து நம்ம என்னெல்லாம் பண்றோம், என்ன சமைக்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம்.
ஆமா, அப்படின்றத இன்னைக்கு நம்ம பார்ப்போம். ஹாய் சொல்லு. லவ் you சொல்லு, லவ் you சொல்லு, லவ் you.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
ஏய் லவ் you சொல்லு, லவ் you சொல்லு, thank you சொல்லு, thank you.
நம்ம இன்னைக்கு என்ன லஞ்ச் செய்ய போறோம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம்.
என்னெல்லாம் பண்ண போறோம், என்ன ஆக்டிவிட்டி, எப்படி
எப்ப பார்த்தாலும் இவங்க வீடியோ லஞ்ச் தான் காட்டுறாங்க, சாப்பாடு தான் காட்டுறாங்க.
வீடியோ எடுத்துடுறா
காட்டு. சொல்லு நீ அங்க போய் விளையாடு.
சொல்லுப்பா.
நம்ம என்ன நினைக்கிறீங்க? இந்த பிளாக்ல பார்க்க போறோம்.
ஆமா, சோ நம்ம வந்து வீட்டுல இருக்கிறனால என்னது,
அந்த பிளாக்
வீட்டுல என்னெல்லாம் நடக்குது, சின்ன சின்ன குசும்புகள் குறும்புகள் எல்லாத்தையும் பார்க்கலாம்.
இதனால நம்ம சமைக்க
சோ என்ன லஞ்ச் அப்படியே செய்ய போறோம்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம்.
ஆமா.
ஓகே
வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள
போலாம்.
லட்டு சொல்லு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து சாப்பாடு வந்து வச்சிருக்கோம். இந்த சைடு சாப்பாடு வெந்துட்டு இருக்கு. இந்த சைடு வந்து பாத்தீங்கன்னா எங்களுடைய ஸ்டவ், இந்த ஸ்டாண்ட் வந்து உடஞ்சிச்சு.
என்ன நான் கூப்பிட்டியா?
இங்க வாங்க, கூப்பிட்டேன்.
என்ன சொல்லு. என்ன?
இந்த ஸ்டாண்ட் இருக்கு பாத்தீங்களா, உடஞ்சு போச்சு.
ஆமா, என்ன பண்ணன்ற இப்போ? ஆ ஆ ஆ
இதை வந்து தூக்கி போட்டு புது ஸ்டாண்ட் ஒண்ணு வாங்கிக்கோங்க, ரெண்டு வாங்கிட்டு வந்துருங்க.
சரி, அது நல்லா தானே இருக்குது.
அதுவும் லைட்டா உடைய ஆரம்பிக்குது, அதனால அதையும் வாங்கிட்டு வந்துருங்க.
ஆ மாத்திடுவா, வாங்கிட்டு வந்துடுறேன். சரி
இது எடுத்துட்டு போங்க.
சரி. ஏய் வெய், என்ன அளவு தெரியாதாண்ணா? எல்லாம் ஒரே அளவு தான் இது.
யார் சொன்னா?
ஏய் எனக்கு தெரியாது, ஒரு ஆம்பளை பையன் நானு, சிங்கம்,
ஆம்பளை பையனா எல்லாரும் தெரிஞ்சிருமாப்பா, எடுத்துட்டு போ.
ஆம்பளை சிங்கம் எனக்கு தெரியும்.
அப்படிலாம் இல்ல, இதுக்கெல்லாம் ஆம்பளை சிங்கம் பெண் சிங்கம் அப்படிலாம் கிடையாது.
இங்க பாரு, இந்த கட்டம் இருக்குதுல்ல, இந்த கட்டமும் கையெடு, இந்த கட்டமும் ஒரே சைஸ் தான்.
சரி, இதுவும் இதுவும் ஒரே சைஸ் தான்.
ஆமா, அப்புறம் இது எது சைஸ்?
அட கூமுட்டை, இது ரெண்டும் ஒரே சைஸ் தான். கடையில வந்து நிறைய சைஸ் வச்சிருப்பாங்க. புடி,
ஏய் பார்த்தாலே தெரியும் எனக்கு, கரெக்டா நான் வாங்கிட்டு வந்துருவேன். சரி பார்க்கலாமா? உனக்கு எனக்கு 1000 ரூபாய் பந்தயம்.
தயவு செஞ்சு எடுத்துட்டு போ, வேலை இருக்கு. இது எடுத்துட்டு போயிட்டு இதே சைஸ்ல எடுத்துட்டு வா.
எனக்கு தெரியும், நீ வெய்
உனக்கு ஏதோ தெரியாததான் குடுக்குறேன், இந்த எடுத்துட்டு போ. சும்மா டென்ஷன் பண்ணாத சொல்லிட்டேன், எடுத்துட்டு போ.
சும்மா. ஏய் இங்க பாரு,
அப்படி தப்பா வாங்கி வந்துட்டேன்னு வச்சுக்கேன்.
இல்ல ஃப்ரெண்ட்ஸ் இங்க பாருங்க, இந்த ஸ்டாண்டு
இப்போ இவரு தப்பா வாங்கி வந்துட்டாரு, மண்டையில மூளை இல்லைன்னு ஒத்துக்கிறியா?
விடு, முடி கொட்டிட்டு போகுது.
சொல்லு.
இதே இதே
இப்போ நீ இதை கரெக்டா வாங்கின்னு வரலன்னா ஆம்பளைங்களா எல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்றத ஒத்துக்கிறியா?
விடு விடு விடு, முடியா.
தப்பா சொன்னன்ட்டு.
சரி விடு, இப்ப எனக்கு சைஸ் தெரியும், எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. இது கரெக்டா வாங்கிட்டு வருவேன்.
ஐயோ, நீ எப்படின்னு எனக்கு தான் தெரியும்.
நான் வாங்கிட்டு வரேன் இரு.
தயவு செஞ்சு எடுத்துட்டு போ. வேலை ரெண்டு வேலையும் வைக்காத, எடுத்துட்டு போ.
ஃப்ரெண்ட்ஸ், இவதான் எனக்கு யாருன்னு உங்களுக்கு தெரியல என்னை பத்தி. உங்களுக்கு நான் யாருன்னு இன்னைக்கு நான் காட்டுறேன். கரெக்டா வாங்கிட்டு வரேன், ரெண்டு ஸ்டாண்டை வாங்கிட்டு வரேன்.
ஐயோ,
நான் யாருங்கிறது உங்களுக்கு எல்லாருக்கும் காட்டுறேன்.
இப்ப நான் இன்னைக்கு சமைக்கணுமா வேணாவா?
ஸ்டே டியூன், அது உன் இஷ்டம். Stay tune.
வந்துட்டாரா வந்துட்டாரா,
எவ்வளோ
கரெக்டா இருந்துச்சு, தப்பிச்ச. கரெக்டா இல்ல.
என்ன இது இது என்ன என்ன இதானே இதோ
வா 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 வா
வா. சரி நீயே பாரு.
வாப்பா வாப்பா, வாங்க வாங்க வாங்க.
ஏ ஃப்ரெண்ட்ஸ், வாங்கிட்டு வந்துட்டேன். ரெண்டு ஸ்டாண்டு சொன்னாங்க, வாங்கிட்டு வந்துட்டேன். பார்க்கலாம்.
மாட்டிக்கினாரு மாட்டிக்கினாரு, இப்ப பாரு மாட்டிக்கினாரு.
ஏய் அவ்வளோலாம் ஒர்த்து இல்லை. நீ சும்மா நீ இது பண்ணாதானே.
வா வா வா.
அதுவா சைஸு.
தெரியாதா? எனக்கு தெரியாதா?
ஆ
வா, உன்னா தெரியும், பாக்குறோம் வா.
ஏய் லட்டே விட்றா, என்ன தூக்க போறான் அவன். தூக்குடா டாடி, தூக்கு தூக்கு. போதும், விடு விடு விடு.
லட்டு இருப்பா, டாடிக்கு ஒரு கச்சேரி ஒண்ணு இருக்கு.
வாங்க வாங்க பாப்போம். சாரு
இந்த வாங்கிட்டு வந்துட்டேன், வழி விடு.
என்ன வாங்கியிருக்கான் பாப்போம்.
ஆ தள்ளி போடா.
சரி சரி, கடுப்பா கடுப்பா, வெய் வெய் வெய்.
ஸ்டாண்டு பத்தாது, ஸ்டாண்டு பத்தாது.
வைங்க வைங்க வைங்க.
சரி இரு, சைஸ் பாரு. என்ன என்ன ரெண்டும் ஒரே சைஸ் தான்.
சரி வை, அங்க வை,
ஆ
இல்லை வெய் வெய், ஒன்றும் இல்லை. கையை தட்டு.
இந்த பாரு, ஒரு சைடு கரெக்டாக உட்காந்துச்சு.
உட்கார வை. அத உட்கார வைக்கலன்னா உன்னை உட்கார வச்சுருவேன், பாத்துக்கோ. இப்போ நவர முடியாது உன்னால எங்கேயுமே.
என்னடா இது?
தலை ரெண்டு கொட்டு கொட்டி உட்கார வச்சிருவேன்.
ஐயோ என்னடி இது? ஒரு சைடு. ஐயோ பார்த்தாடி.
போச்சா?
ஏய் கொஞ்சம் இது பெருசு போல.
ஒரு சோ சிறுசோ எனக்கு தெரியாதுன்னா சொல்லிட்டு போனே நீ.
ஏ ஏதே வகை வச்சிடலாம். இது கொஞ்சம் நசிக்கிட்டா இல்லைன்னா இது நசிக்கிறேன். இது மடிக்கி சின்னதாக.
தெரியும் நீ இந்த மாதிரி பண்ணுவேன்னு.
ஏய் செட் ஆகலடி. ஐயோ ஐயோ
என்ன சொல்ல வர இப்ப சொல்லு.
ரொம்ப அசிங்க.
என்ன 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 பண்ண போற இப்போ? திருப்பி நீ அவ்வளவு தூரத்துக்கு எடுத்துட்டு போயிட்டு எங்க வாங்கிட்டு வந்த இத?
ஏய் நீ என் ராசி பலன் என்ன போட்டிருக்கும் பாடுறா.
உன் ராசி பலன் எல்லாம் நானே சொல்றேன். நீ ஏன் ராசி பலன்ல போய் பாக்குற? உன் ராசி பலன் என் கையிலே இருக்குது.
அசிங்க பண்ணோன்னு இருக்குது போல.
நீ டெய்லியும் நீ என்ன பண்ணுவ?
ஏய் அவன்
ஃபர்ஸ்ட் கேட்டியா? செட் ஆகலன்னா மாத்துவீங்களான்னு கேட்டியா?
கேட்டேன். ஆனா ஒருத்தவங்க கேட்டா மாத்துவாங்க, நான் இன்னொருத்தவங்க கேட்டா தெரிலங்க, நீ கீழே தான் கேட்கணும் அப்படின்னா.
எனக்கு தெரியாது. நீ வரும்போது கரெக்டா இந்த ஸ்டாண்டோட வர, இல்லையா நீ வீட்டுக்குள்ளேயே வரவே வராத. நான்
இவ்வளவு பேசுறிய, இது குடுத்து விட வேண்டியதுதானே இந்த பழச.
நான் குத்த அனுப்பலையா?
எங்க குத்து விட்ட நீ?
நான் குத்த அனுப்பவே இல்லை. நானு எடுத்துட்டு போனேன்.
எங்க
புடி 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 போ, இப்பயாவது எடுத்துட்டு போ.
எடுத்துட்டு போனா கவர்ல போட்டு விடணும். கவர்ல போட்டு விடு ரெண்டுத்தையும்.
போ போய் தொலை.
ஒண்ணு போதுமா? ஒண்ணு போதுமா?
ஒண்ணு போதும், ரெண்டும் ஒரே சைஸ் தான். போ. வந்துட்டீங்களா?
வாங்கியாச்சு.
வாங்க, என்ன லட்சத்தில் வாங்கியிருக்கிறீங்க இப்போது?
மண்டையை பொழந்துருவேன். இந்த முறை கரெக்டாக வாங்கியிருக்கேன். நான் ஒரே அடியாக சும்மா பேசினே இருக்கிறேன்.
வா வா, இதுக்கு முன்னாடியே பண்ணியிருக்கலாம்ல இந்த வேலையை.
எல்லாம் ஒரு லிமிட், எல்லாம் ஒரு லிமிட்டு தான்.
வா, லிமிட்டு அன்லிமிட் ஒன்றுக்கெல்லாம் லிமிட்டே கிடையாது.
இது ஒரு
வா, இது என்னது?
இங்கே பாரு, இப்போ காஸ்ட்லியானது வாங்கி வந்துக்கிறேன்.
இது ஸ்டீலா?
ஸ்டீலில். ஆமாம், போடலாம்.
ஸ்டீலில் போடலாமா?
இங்கே நல்லா உழைக்கும்.
ம்
அவங்க சொன்னாங்க
வா வா வா. என்னம்மா தண்ணி வேணுமா?
இதில் வந்து அவங்க சொன்னாங்க மம்மி, இதில் வந்து தண்ணியில் படுகிறா, வெறும் ஈன துணி வச்சு மட்டும் தான் தழுவிணுமா, தண்ணியில்
பாப்பாவுக்கு தண்ணி கொடு. ம் ம்
தண்ணியில் போட்டு கழுவக்கூடாதுன்னாங்க.
பட்டிச்சுன்னா.
சரி போடுவேன்.
போடுங்க போடுங்க.
கடவுளே செட் ஆகிடணும் கடவுளே, இல்லைன்னா தேவையில்லாதெல்லாம் பேசின்னு இருப்பாளே கடவுளே.
கரெக்டாகுதா?
ஏ உள்ள டஸ்ட்பின்ல இறக்கிட்டு போ.
சரி ஓகே, சமைக்கலாமா?
இந்தா ஆரம்பிப்போம். மேடம், என்ன சமையல் இன்னைக்கு நம்ம வீட்டில்?
எஸ். என்ன வாங்கிட்டு வந்தீங்க?
நம்ம சப்ஸ்கிரைபர் கொஞ்சம் சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
என்ன வாங்கிட்டு?
என்ன கொஞ்சம் சொல்லுங்கள்.
சிக்கன் வந்து லாலிபாப் வாங்கிட்டு வந்தீங்க. அதை வந்து ஃப்ரை தான் பண்ண முடியும்.
ஓகே, சூப்பர்.
அதனால் ஃப்ரை பண்ணிவிட்டு சிக்கன் குழம்பு தான் இன்றைக்கி. இன்றைக்கி வந்து ரெஸ்ட்டு, இன்றைக்கி ரெஸ்ட்டு இன்றைக்கி.
ஓகே, ஆ ஓகே.
அதனால் இது நீங்கள் வரத்துக்குள்ளே உங்களை நம்ப முடியல.
இது ஒர்க். ம்
அதனால் நானே வந்து சிக்கன் வந்து வாஷ் பண்ணிவிட்டு சிக்கன் வந்து கொஞ்ச நேரம் வந்து மேரினேட் பண்ணி வைக்கணும்ல, அதனால் வந்து இது பண்ணியிருக்கேன்.
ஓகே.
ஸோ இதில் வந்து சிக்கன் 65 மசாலா, கொஞ்சமாக வந்து வெறும் மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், உப்பு, ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், இது மட்டும் போட்டு நம்ம வந்து கொஞ்ச நேரம் வந்து இவங்க ரெஸ்ட் எடுக்கட்டும்.
ம் ம் ஓகே ஓகே ஓகே.
ஓகே, இவங்க ரெஸ்ட் எடுக்கட்டும்.
ம் ம்
இவங்க நம்ம அடுத்தடுத்த வேலையை நெக்ஸ்ட்டு பார்ப்போம்.
கண்டிப்பாக.
ஓகே,
ம் இது எதுக்கு இங்கே கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க?
இவங்க வந்து குழம்பு
ஆ
லைட்டாக தள்ளுங்க. இவங்க வந்து குழம்புக்கு இவங்க உங்ககிட்ட ஒன்று சொல்லணும்.
ம் ஓகே. ம்
நம்ம வந்து சிக்கன் குழம்பு வைக்க போகிறோம்.
ஓகே.
சிக்கன் குழம்பு வைக்கிறதுக்கு வந்து பார்த்தோன்னா
போடா, தம்பி விட போடா. ஆ
இந்த பவுடர் இருக்குல்ல, இதை வந்து நம்ம வீட்டிலே வந்து அரைச்ச பவுடர்.
ஓகே.
பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சீரகம், சோம்பு இதெல்லாம் வந்து பான்ஸ் பவுடர் இல்லை மூதேவி, அந்த ஸ்பைசஸ்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து நம்ம வந்து அப்படியே அரைச்சி வச்சுருக்கோம்.
பவுடர்னா பான்ஸ் பவுடரா இல்லை குட்டிக்காரா பவுடரா? ஆ ஆமாம். ஓகே.
நீங்கள் வறுத்தா அரைச்சி வைக்கலாம், அப்படியே அரைக்கலாம். நான் வந்து கொஞ்சம் ஸ்டோர் பண்ணுறதுனால இதை லைட்டாக ஃப்ரை பண்ணி நான் வச்சுருக்கேன்.
ஆ ம்
இது பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சீரகம், சோம்பு.
சூப்பர்.
ஓகே,
எங்க ஒன்றும் முறை சொல்லு.
பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஓகேவா?
ஆ சொல்லுப்பா.
ஸோ அதை வந்து அரைச்சி எடுத்துருக்கோம்.
ம் சொல்லுமா. ஓகே.
இப்போ நீங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாக இப்போ தான் செய்ய போகிறீங்க அப்படின்னா, நான் இப்போ சொன்னேன் இல்லையா, அந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சீரகம், சோம்பு, அதை வந்து போட்டுக்கோங்க.
ம் ம் ஓகே.
போட்டு ஃபஸ்ட்டு அதை அரைச்சிக்கணும்.
ம்
ஓகேவா? நான் ஆல்ரெடி வந்து இதை அரைச்சி வச்சுருக்கனால இங்கே பாரு, இதை வந்து நான் டேரெக்டாக வந்து ஆட் பண்ண போகிறேன்.
ம் அப்புறம் நெக்ஸ்ட்டு.
ஸோ வந்து நம்ம ஆல்ரெடி பவுடர் பண்ணனால இந்த பவுடரை மட்டும் நம்ம இதில் வந்து ஒரே ஒரு ஸ்பூன் இப்போதைக்கு, ஓகேவா, ஒரு ஸ்பூன் இதில் ஆட் பண்ணுறோம் நம்ம.
ம். ஓகே.
இது கூடவே வந்து நம்ம என்னெல்லாம் ஆட் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கருவேப்பிள்ளை,
ம்.
கருவேப்பிலை,
ஓகே.
இதில் வந்து சின்ன வெங்காயம், அப்புறம் நார்மலாக நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லையா பெரிய வெங்காயம், அந்த வெங்காயம் இருக்குது.
ம். ஆமாம். ஓகே.
ஸோ அதுவும் போட்டுக்க போகிறோம்.
ம். ம்.
அப்புறம் இஞ்சி பூண்டு,
இஞ்சி பூண்டு.
ஓகே, இது எல்லாமே போட்டு நம்ம ஃபஸ்ட்டு இதை வந்து பேஸ்ட் ஆக்கிட்டு வரலாம்.
ஓகே. ம். ம்.
ஓகே, இப்போ நம்ம வந்து அந்த பேஸ்ட்டாக வந்து அரைச்சிட்டு வந்துட்டோம்.
ஓகே.
ஓகே, இப்போ இதில் வந்து நம்ம வந்து கொஞ்சமாக வந்து தேங்காய்
சூப்பர். ம். ஓகே.
ஆட் பண்ண போகிறோம்.
கோகோனட் அதானே? சே, என்ன குரங்கு கொய்யாக்கா தோன்ற மாதிரி தோன்ற.
தேங்காய் சாப்பிட்டீங்க?
ம். ஸ்டைலாக சாப்பிடுவேன்.
இந்த
ஆடுவே கூட.
நமக்குலாம் ஸ்டைல்லாம் வராது, ஆல்வேஸ் நேச்சுரல். நம்ம போட்டோம்ல அந்த வெங்காயம்லாம் நல்லா பேஸ்ட்டாக வந்து அரைச்சிட்டு, ஆமாம் வெங்காயம்லாம் ஃபஸ்ட்டு போட்டுமே,
ஆமாம். வெங்காயமா? ஆமாம், எஸ், அப்சல்யூட்லி.
அதெல்லாம் பேஸ்ட்லாம் அரைச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து தேங்காய் போடணும்.
ஓகே. ம். ஓகே.
ஓகே, தேங்காய் போட்டு இது வந்து பார்த்திங்கன்னா கசகசா, கசகசா முந்திரி, சும்மா ஒரு 6லேருந்து 7 முந்திரி அது வரைக்கும் போட்டுட்டு நல்லா ஊற வைக்கணும்.
ம். என்ன குசா? கசகசா, முந்திரி. இங்கே பாரு, இதில் பார்த்தா ஏதோ டஸ்ட்டு விழுந்த மாதிரி இல்லை, ஏதோ குப்பை ஆகிற மாதிரி இது. ம். ஓகே.
ஒரு 20 மினிட்ஸ் போல் நல்லா ஊற வச்சிடணும்.
ம்.
அந்த தண்ணி இருக்குது பார்த்தியா, அந்த தண்ணியோடவே ஆட் பண்ண போகிறோம்.
ம். சூப்பர்.
ஓகே,
Okay, done.
முந்திரி வந்து பிடிக்காதவங்க
ம்.
வந்து உடச்சக்கல்ல ஆட் பண்ணிக்கலாம்.
ஓகே.
உடச்சக்கல்ல வந்து பிடிக்காதவங்க முந்திரி ஆட் பண்ணிக்கலாம்.
ம்.
ரெண்டுமே பிடிக்காதவங்க வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம்.
சாப்பிடவே வேணாம். ம்.
இந்த ஆப்ஷன் வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம்.
ம்.
தேங்காவோடைய ஸ்டாப் பண்ணிடலாம். கசகசாவும் முந்திரியும் வந்து அந்த ஒரு டேஸ்ட் ஃப்ளேவருக்காக தான். Okay, சரி, ஓகே, நம்ம இப்போ அரைச்சிட்டு வந்துடலாமா?
okay. எஸ்.
ஆயில் ஆட் பண்ணியிருக்கோம் இப்போது. ஓகே, ஸோ எண்ணெய் வந்து நல்லா வந்து சூடாகணும்.
ஓகே. ம். ஓகே.
நல்லா சூடாகிட்டு எண்ணெய் போல.
என்ன போலியா? ம்.
ஓகேவா?
ம்.
இப்போ நம்ம வச்சுருக்க இன்னும் ஸ்பைசஸ் எல்லாமே ஆட் பண்ண போகிறோம். ஓகே, ஸோ என்ன ஆட் பண்ண போகிறோம்?
ஓகே. ஸ்பைசஸ்.
ஸ்பைசஸ். ஸோ இந்த ஸ்பைசஸ் எல்லாமே நம்ம ஆட் பண்ண போகிறோம்.
எஸ்.
ஓகே,
ம்.
ஆ.
பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு, கல்பாசி இது எல்லாமே போட்டுட்டோம்.
ம். ஓகே.
ஓகே, இப்போ வந்து நம்ம வந்து வெங்காயம், அப்புறம் கொஞ்சமாக வந்து சின்ன வெங்காயம், அப்புறம் பச்சை மிளகா.
ம். ஓகே. ஓகே. ம்.
ஓகே, இது எல்லாமே இதில் ஆட் பண்ண போகிறோம்.
ஓகே.
நல்லா வதக்கிக்கலாம்.
ஓகே.
ஓகேயா?
ஆ. சீக்கிரம்டி, பசிக்குது. மூக்கில் வேறு தொலைக்குது வாசனை, ஒரே பசிக்குது.
மூக்கில் தொலைக்குதா?
பசிக்குதுடி.
உப்பு போட்டுக்கலாம்.
ஓகே.
சீக்கிரமாக வதங்கும், உனக்காக தான் உப்பு போடுறேன்.
ம் ம். ஏன் எனக்காக?
நீ தான் பசிக்குது என்னல்ல, அப்போ சீக்கிரமாக வதங்கிடும்.
ஓகே ஓகே. ஆனால் நான் ஏன் அந்த உப்பு போட உனக்கு அலோவ் பண்ணேன் தெரியுமா?
சரியா? ஏன்
உனக்கு அப்போ தான் சொரணை வரும்.
சாப்பிட போகிறது யாரு?
நீ தானே.
நீ சாப்பிட மாட்டியா? நான்
நம்ம ரெண்டு பேரும் தான் சாப்பிட போகிறோம்.
யாருமே சொரணை இல்லைன்றியா?
அதுக்காக தான் அந்த உப்பு போட சொன்னேன்.
சரி, ஓகே. ஓகே, வெங்காயம் வந்து வதங்கிடுச்சு.
ம். ஓகே.
இப்போ நம்ம வந்து ஒரு 2 தக்காளி நல்லா குட்டி குட்டியாக பண்ணி ஆட் பண்ணிக்கலாம்.
ம்.
ஓகேவா?
ஓகே.
வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கணும். வந்து பார்த்திங்கன்னா சில பேர்லாம் அந்த குழம்பு மிளகாய் தூள் போடுவாங்க, அப்புறமேட்டு மல்லித்தூள் அந்த மாதிரி போடுவாங்க.
ஓகே.
நான் அப்படி இல்லை, ரெண்டுத்துமே ஒன்றா தான் நாங்கள் போட்டு அரைச்சிடுவோம்.
ம்.
அதனால் மல்லித்தூள் மிளகாய்த்தூள் அப்படிலாம் இல்லாமல் ரெண்டுமே நாங்கள் ஒன்றா போட்டு அரைச்சதுனால போட்டோம். ஏன்னா அது வந்து எங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகும். அதனால எங்கள் அம்மா வந்து எனக்கு இப்படி தான் சொல்லி கொடுத்தாங்க, ஒன்றா போட்டு அரைச்சி போட்டுருவோம். ஓகே,
ஆ.
குழம்பு மிளகாய்த்தூள் இதுலேயே நாங்கள் எல்லாமே போட்டுருவோம்.
ம். ம்.
ஓகேவா? மிளகாய், தனியா அந்த மாதிரி எல்லாமே இதுலேயே போட்டு அரைச்சிடுவோம். அதாவது சாம்பாருக்கு குழம்புக்கு எல்லாமே இதே தான் யூஸ் பண்ணுவோம். மஞ்சள் தூள் ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள். ஓகே, இதை போட்டு நம்ம நல்லா வதக்கிடலாம்.
ஓகே.
கொஞ்ச நேரம் நல்லா வதங்கட்டும். இது எண்ணெய் பிரிஞ்சு வந்த உடனே நம்ம வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்க சிக்கன் எடுத்து இதில் ஆட் பண்ண போகிறோம். ஒரு 5 மினிட்ஸ் கழித்து பார்ப்போம் எப்படி வந்திருக்குன்னு.
ஆ.
சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது
ம்.
வெங்காயம் தக்காளி வந்து நல்லா வதங்கிடுச்சு.
ஓகே.
இப்போ வந்து சிக்கனில் வந்து இப்போ நம்ம தண்ணி எதுவும் ஆட் பண்ண வேண்டாம்.
ஆ.
ஒரு 2 மினிட்ஸ்க்கு இந்த வெங்காயம் தக்காளி இந்த எண்ணெயோடு நல்லா வந்து பெரட்டிக்கலாம்.
ம். ம்.
ஒரு 2 மினிட்ஸ்க்கு வந்து இவங்க இதிலே இருக்கட்டும் கொஞ்சம் நேரம்.
ம். ம்.
ஏன்னா இதுலேயே வந்து நம்மளுக்கு தண்ணி விடும் சிக்கன்லேயே.
ஆ.
இவங்ககிட்ட வந்து வாட்டர் கெப்பாசிட்டி வந்து அதிகம் உங்களுக்கு.
அப்சர்வ் பண்ணி வச்சுப்பாங்கன்ற.
ஆமாம்,
ம்.
நம்புறியா இல்லையா?
கொண்டாங்க. கண்டிப்பாக கொண்டாங்க வச்சு தண்ணி விட்ருவானுங்க.
ஆமாம்
வச்சிருக்க தண்ணி எல்லாத்தையும் வெளியே விட்ருவானுங்க.
ஆமாம்.
ஸோ இப்போ ஒரு 2 மினிட்ஸ் கழித்து பார்ப்போம் நம்ம.
ஸ்லோவாக தட்டுமா, என் தலையில் தட்டுற மாதிரி இது.
ஓகே, அப்படியா?
ஆமாம்,
அப்போ நல்லா தட்டுறேன்.
15 காரி கரையிறாளா?
உன் தலையில் தான் தட்ட முடியல, இதுலையா தட்டுறேன். உன் தலையில் தட்டினாலும் ஒன்றும் இல்லை, ஏன்னா அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இல்லை தலையை தட்டினாலும் ஒன்றும் இல்லை. சரி, ஓகே, நம்ம 2 மினிட்ஸ் கழித்து பார்ப்போம்.
ஓகே சந்திமா, ஸ்டவ் மாற்றிடலாமா?
ஓகே, எஸ். எந்த ஸ்டவ்? இந்த ஸ்டவ்.
இந்த ஸ்டவ். ஆமாம்.
ஏன்
ஆ,
என்னாச்சு?
ரொம்ப வருஷமாக யூஸ் பண்ணிட்டோம்ல.
அதுக்கு ஒன்று கூட யூஸ் பண்ணி வச்சிருவோம்.
என்ன யூஸ் பண்ணிருக்கா ஏண்டி? மண்டையில் ஏதோ மூளை இருக்குதா உனக்கு? நான் என்ன கேட்குறேன், நீ என்ன சொல்கிற?
சொல்லு.
இந்த ஸ்டவ்வு வாங்கி எப்போ நம்ம மேரேஜ் பண்ண ஆரம்பி, இது மேரேஜ் ஆனப்போ வாங்கினோம்.
சரி,
அப்போ வாங்கின ஸ்டவ்வு என்ன, இந்த ஸ்டவ் நல்லா தான் இருக்குது, நல்லா இல்லைன்னு சொல்லலை.
நல்லா தானே இருக்கு. சரி. ம்
இப்போ இந்த 3 பர்னரு 4 பர்னர் வச்சு நல்லா இந்த அழகாக நல்லா இந்த மேலே கண்ணாடிலாம் போட்டு கிளாஸியாக வச்சு நல்லா சூப்பராக இருக்கும் பார்க்க.
ம் ஆமாம்,
அந்தமாரி ஒன்று வாங்கிடலான்றேன் நான். நல்லா பார்க்க நல்லா ஸ்டைலாக லுக்காக இருக்கும்ல.
வேணான்றேன் நான். பரவாயில்ல, எனக்கு வேணாம்.
இதை யூஸ் பண்ணி இதை பார்த்து பார்த்து போர் அடிச்சு போயிடுச்சு.
உனக்கு ஏன் போர் அடிக்குது? நீ ஏன் வந்து சமையல் செய்கிறீங்க? உனக்கு போர் அடிக்கிறதுக்கு செய்யறது நான், 3 வேளையும் செய்யறது நான், எனக்கே போர் அடிக்கல.
இல்லடி,
ஆ,
3 பர்னர் இருக்குது வச்சு வாங்கி செஞ்சோம்னா சீக்கிரமாக சமையல் ஆகிடும்.
எனக்கு 2 பர்னரே போதும்.
சீக்கிரமாக சமையல் ஆகிடும். 4 பர்னரு நல்லா ஸ்டைலாக இருக்கும்.
குர் குர்
நல்லா ஸ்டைலாக இருக்கும் அது பார்க்கறதுக்கும்.
3 பர்னர் போதும்.
ம்.
எனக்கு வந்து ஆடம்பர செலவு வந்து வேணான்னு தோணுது.
ஒய்?
வேணாம், எதுக்கு ஆடம்பர செலவு? இருக்கிறத வச்சு சமைக்க போகிறோம்.
ஆ,
ஏன் இந்த ஸ்டவ்வில் வந்து சாப்பாடு வந்து நான் வடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லுதா? இல்லை குழம்பு வச்சா அப்படி கீழே நான் ஊற்றிப்பேன்னு சொல்லுதா? அப்படிலாம் ஒன்றும் கிடையாது.
ஓகே ஓகே, சரி ரைட்டு, கேட்டேன் வாங்கலாமா நான்ட்டு.
என்னம்மா வேணும்? அதெல்லாம் வேணாம், இருக்கிறத வச்சே நம்ம செய்யலாம். ஓகே, இது கூட இல்லாதவங்க எவ்வளோ பேர் இருக்கிறாங்க.
சரி ஓகே.
இன்னமும் வந்து என்னது இந்த பம்ப் இதிலலாம் அடிச்சிட்டு இருக்கிறாங்க, இந்த குச்சினா எல்லாம் ஊற்றி.
ஸ்டவ்வு
அதான் நம்ம இருக்கிறத வச்சு நம்ம வந்து செய்யலாம். ஆடம்பர செலவு வந்து எனக்கு பிடிக்காது, வேணான்னு இல்லை, மோஸ்ட்லி எனக்கு ஆடம்பர செலவு எனக்கு பிடிக்காது.
வேணான்ற.
அது உன் விஷயத்துல இருந்தாலும் சரி, என் விஷயத்துல இருந்தாலும் சரி, பசங்க விஷயத்துல இருந்தாலும் சரி, நான் மோஸ்ட்லி இந்த ஆடம்பர செலவுல அப்படியே தாம் தூம்லாம் செய்ய மாட்டேன். நம்மளுக்கு தேவைன்னா செய்வேன், தேவையில்லைன்னா அப்படியே கட் பண்ணிவிடுவேன். நம்ம வந்து இவங்ககிட்ட அது இருக்குது, இவங்ககிட்ட இது இருக்குன்னா நான் பார்க்க மாட்டேன். அப்படி நான் பார்த்தேன்னா நீ தாங்க மாட்டேன். தண்ணி இப்போ எவ்வளோ தண்ணி வந்திருக்கு
ஆமாப்பா, தண்ணி அதிகமாகிட்டு இருக்குது.
இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிட்டு இருக்கா. இப்போ நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா அந்த பேஸ்ட்டு,
ஆமாம்,
அந்த பேஸ்ட்டை வந்து இதில் ஆட் பண்ணலாம்.
ஓகே.
ஓகே,
என்ன லைட்டாக க்ரீனாக இருக்குது?
கருவேப்பிலை போட்டோம்ல, எஸ்,
ஓ, அதனாலையா? சூப்பர் சூப்பர்.
போட்டு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இதில் வந்து நம்ம வந்து இந்த இஞ்சி பூண்டு வெங்காயம் எல்லாம் வந்து வதக்காமல் ஆட் பண்ணியிருக்கோம்.
ம்,
ஓகே, அதனால இதில் வந்து நம்ம கொஞ்சம் நேரம் போட்டு அந்த ஸ்மெல், ரா ஸ்மெல், பச்சை ஸ்மெல் அது போகிற வரைக்கும் நம்ம நல்லா கொஞ்சம் வேக விட்டுக்கலாம்.
ஓகே. ம் ம் ஆ ம் ஓகே.
ஓகே,
ஆயிடுச்சா இல்லையா? பசிக்குது எனக்கு வேற.
ஆயிடுச்சு. இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். தேங்காய், கசகசா, முந்திரி இதெல்லாமே போட்டிருக்கோம். சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டா. ஓகே, பசிக்குதா?
பசிக்குது சீக்கிரம், எனக்கு வேற தலைவலிக்குது.
எனக்கு ஒரு தான் பசிக்குது. எனக்கு எதனா ஸ்நாக்ஸ் சாப்பிடணும் போல இருக்குது.
ஃபாஸ்ட் எதாவது இருக்கா? எனக்கு தான் ஸ்நாக்ஸ் எதாவது இருக்கா சாப்பிட்றதுக்கு?
பர்ஃபி சாப்பிடலாமா?
பர்ஃபியா?
பர்பி இல்லை, பர்ஃபி.
பர்ஃபி போஃபி
பர்ஃபி பர்ஃபி பீனட்ஸ் பீனட்ஸ் ஜாங்கிரி பீனட்ஸ்.
நல்லா இருக்குமா? நல்லா இருக்கும். ம்,
உங்களுக்கு பிடிக்காதா அவனுக்கு?
பிடிக்கும்.
இதெல்லாம் கெட்டு போகாது. என்ன போட்டு ஆட் பண்ணியிருப்பாங்க போலல, கெட்டு போகாம.
வெல்லம் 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 எப்போவுமே வெல்லம் போட்டு ஒரு ஸ்வீட் செஞ்சாங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் கெடாது.
நான் கூட நேற்று சக்கரை பொங்கல் செஞ்சேன். சரி, அப்போ நான் வந்து முந்தா நேற்று சக்கரை பொங்கல் செஞ்சேன் சாமி கும்பிட்றதுக்கு.
திருத்தம், வெல்லம் பொங்கல்.
வெல்லம் பொங்கல் செஞ்சேன்.
எஸ்.
அதில் வெல்லம் தான் போட்டிருக்கேன்.
ம்,
ஒரு நாளைக்கு மேலே தாங்க மாட்டேங்குது, தண்ணி விட்டு போகுது.
நீ செஞ்ச லட்சணம் அந்த மாதிரி நல்லா அழகாக செஞ்சுருந்தாங்கன்னா கெடாது. வெல்லம் பொருள் எப்பவுமே கெடாது உண்மையாகவே.
எத்தனை நாள் ஆனாலும், எத்தனை நாள் ஆனாலும்
அதுக்குன்னு எத்தனை நாள் ஆனாலும் இல்லை, அதுக்குன்னு கொஞ்சம் நம்ம பக்குவமாக செய்யணும், அதை பத்திரமா எடுத்து வைக்கணும். அந்த மாதிரிலாம் பண்ணால் தாங்கும்.
வெல்லம் பொங்கல் ஒரு நாள் தான் வரும், அது மேலே வராது யார் வீட்லேயும்.
ம். ஏய், முடி கொட்டு தானே எனக்கு? முடி கொட்டுற மாதிரி இல்லை.
கிழவன் வரல.
கிழவன் ஆயிடும் நான். வண்டி என்னடி கிழவன்ற என்னை பார்த்து?
ம், வேற நீ தான் முடி கொட்டுதுன்ற.
முடி கொட்டினா கிழவனா?
ம்
முடி கொட்டல, கொட்டுற மாதிரி இருக்கா பாருன்னு.
ம் ஓகே.
ம்
இப்போ வந்து தேவையான அளவு தண்ணி.
ம்
நம்ம வெங்காயம்லாம் அரைச்சோம் இல்லையா, அதுலேயே வந்து லைட்டாக வாஷ் பண்ணிட்டு அந்த வாட்டரை
ஆமாம். ம், சூப்பர்.
போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ம்
இந்த சைடு எங்கள் உப்பு காரெலாம் பார்த்துக்கலாம்.
ம் ம்
உப்பு காரெலாம் கம்மியாக இருந்துச்சுன்னா ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, நான் வந்து ஒரு ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாய் தூள், 2 ஸ்பூன் வந்து சிக்கன் மசாலா.
டன். ம், சரி. ம், ரொம்ப
இது போட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மினிட்ஸ் கழிச்சு அகெயின் பார்ப்போம்.
டன். ஓகே.
ஸோ நமக்கு வந்து ஒரு 3 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ வந்து விசில் போட்டுக்கலாம்.
ம்,
நான்
அழகாக சுத்துறியாப்பா,
வந்து ஒரு 2 விசில்
பல ஸ்டைல்களை கையில் வச்சிருக்கிறியாப்பா.
விட்டு நான் எடுத்துக்க போகிறேன். ஓகே, உங்களுக்கு 2 விசில்லையும் உங்களுக்கு வேகலைன்னா விசில் வந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக ஒரு 3 மினிட்ஸ் வந்து நீங்கள் வந்து வேக வச்சுக்கலாம் அப்படி.
சூப்பர். ம்,
ஸோ அவ்வளோதான். நம்ம 2 விசில் வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம் எப்படி ரெடி ஆகிருக்குன்னு.
ஓகே ஓகே.
நம்ம கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா பெருசு, ஆனால் இந்த சமையல் செய்கிறோம் இல்லையா, இந்த இது வந்து பார்த்திங்கன்னா சின்னது. பக்கத்தையே வந்து சிங்க்கு.
சாப்பிடு.
பரவாயில்ல.
பக்கத்துலேயே சிங்க்கு.
இப்போ சொல்லு.
எவ்வளோ தான் ஸ்பேஸாக நமக்கு. இந்த இடத்துல தான் நம்ம சமைக்கணும். பார்த்தா நம்ம சமைச்சு வந்து வைக்கிறதுலாம் இப்படி இப்படி கிச்சன் ஆனால் பெருசாக இருக்கும். கிச்சன் வந்து ஹால் ரூம் மாதிரி இருக்கும் பெருசாக. ஆனால் இது வந்து சின்னது. அதனால் நம்ம வந்து கொஞ்சம் பிளேஸ் வந்து கொஞ்சம் கன்ஜெக்ஷனாக இருக்கும். இப்படி எடுத்து அப்படி வைக்கிறது, இப்படி எடுத்து அப்படி வைக்கிறது, அது கொஞ்சம் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி தான் வைக்கணுமே நம்ம. அதனால தான். ஸோ நம்ம சமைக்கும் போது தான் இந்த மாதிரி கொஞ்சம் கிளம்ஸியாக இருக்கும். அதனால தான் வந்து அதை தப்பாக நினச்சிக்காதீங்க. ஓகே, நம்ம இப்போ 2 விசில் வந்ததுக்கப்புறம் பார்ப்போம். இப்போ வந்து நம்ம வந்து விங்ஸை வந்து ஃப்ரை பண்ண போகிறோம்.
ம் ஓகே
அதுக்கு வந்து தேவையான அளவு ஆயில் ஆட் பண்ணிக்கலாம்.
Okay done.
okay, எண்ணெய் வந்து நல்லா அப்படியே கொதி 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 கொதிக்கணும்.
ஓகே.
அப்போ தான் போட்டோடனே இவங்க பொரிஞ்சு வருவாங்க.
ம்
நீ அப்படியே மந்தமாக இருக்கும்போது எண்ணெயை போட்டோன்னா அவங்களாம் அப்படியே மம்மிங்கி போயிடுவாங்க, பொரிய மாட்டாங்க, சோம்பேறித்தனமாயிடும் அவங்களுக்கு.
ம் பொரிய மாட்டானுங்க. அப்போ அவனுங்களை பொரிச்சிரு, நல்லா கொதிக்க விட்டு அவனுங்களை இறக்கிடு அதில்.
ஆமாம்,
லாலிபப்பா
லாலிபாப். இப்போ வந்து நம்ம வந்து லாலிபாப் வந்து உள்ளே போட்டாச்சு.
சூப்பர்.
ஓகே, ஸோ இதை வந்து நம்ம நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.
ம் ம்
இப்போ நம்ம வந்து ப்ரெஷர் இறங்கிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ண போகிறோம்.
டடாய்
ஸோ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சிக்கன் குழம்பு ரெடி. ஸோ அவ்வளோதான், நம்மளுக்கு வந்து சிக்கன் குழம்பு ரெடி.
தயார்.
ஒரு 2 மினிட்ஸ் நம்ம வந்து இந்த லைட்டாக வந்து கொதிக்க வைக்க போகிறோம். ஓகே,
டன்.
இதெல்லாம் வந்து நம்ம வந்து இதோட என்ன ஆட் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன். இது வந்து சின்ன ஸ்பூன் தான் இது.
ஓகே
ஸோ இது சின்ன ஸ்பூனில் நான் அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன்.
சூப்பர்.
நீங்கள் பெரிய ஸ்பூனாக இருந்தால் நீங்கள் கால் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரெடி.
ஏய் சூப்பராக இருக்குப்பா பார்க்குறதுக்கு.
65 இப்போ
ஆஹா, இந்த கடைங்கெல்லாம் ரெடி பண்ணுவாங்களே அந்த மாதிரி இருக்குமா பார்க்க.
ரெடி. ஸோ இப்போ கொத்தமல்லியை வந்து இந்த மாதிரி சிசரில் சின்ன சின்னதாக இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கலாம்.
அழகாக கட் பண்ணணும், அழகாக கட் பண்ணிக்கணும்,
கொத்தமல்லி கருவேப்பிலை ரெண்டுமே. ஆமாம், அழகாலாம் இல்லை, இந்த மாதிரி சின்ன சின்னதாக.
அழகாக. ம் ம் ம்
ஸோ அவ்வளோதான். இது வந்து நான் வந்து குழம்பா பண்ணியிருக்கேன். இப்போ உங்களுக்கு இன்னும் வந்து கிரேவியாக வேணும் அப்படின்னீங்கன்னா இன்னும் ஒரு 5 மினிட்ஸ், 5 to 10 minutes நீங்கள் அப்படியே கொஞ்சம் கொதிக்க விட்டால் கொஞ்சம் ட்ரை ஆகிடும். நாங்கள் வந்து ரைஸ்க்கு சாப்பிட்றதுனால கொஞ்சம் இந்த மாதிரி குழம்பா வச்சு சாப்பிட போகிறோம்.
ஹாய்.
ஸோ லஞ்ச் வந்து நம்ம வந்து செஞ்சு முடிச்சாச்சு. இப்போ வந்து சாப்பிட போகிறோம். லட்டு வந்து சாப்பிட்டுட்டு இருக்காரு.
மம்மி, இந்த தட்டு எனக்கு.
ஸோ எல்லாருக்குமே வந்து பசி வந்துடுச்சு. ஓகே, ஒயிட் ரைஸு,
ஆ ஆ
அப்புறம் எக்கு லாலிபாப்பு,
சிக்கன் லாலிபப்பு நான் சொல்லு.
அப்புறம் சிக்கன் குழம்பு.
சிக்கன் குழம்பு. அப்போ
உங்கள் வீட்டில் நீங்கள் என்ன சாப்பாடுன்னு கமெண்ட் சொல்லுங்க.
விஷாந்துக்கு வந்து குழம்பு கேட்டான். ஸோ விஷாந்துக்கு வந்து லெக் பீஸ் ப்ளஸ் குழம்பு. இந்தாப்பா,
இது லாலிபப் சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்கா?
ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி இது
லெக் பீஸ்.
குழம்பு எப்படி இருக்கு? சாப்பாடு எப்படிடா இருக்கு?
சூப்பராக இருக்குது. கறி குழம்பு,
ம்
சிக்கன் குழம்பு சூப்பராக இருக்குது.
சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வந்து சாப்பிடுங்க. சாப்பிட்டு உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள்.
ஆமாம்.
பாய்
பாய்.
பாய் சொல்லுமா. Love you.
Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, நிறைய பேர் பார்க்குறீங்க, நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆனால் சப்ஸ்கிரைபே பண்ண மாட்டீங்க. ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நம்ம பார்க்குறீங்க, பட் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. அதுக்காக ரீசன் நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாமா?
இந்த குழந்தை முகத்துக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த குழந்தைக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
தோ லடு.
அந்த குழந்தைக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த பெரிய குழந்தைக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க எப்பவுமே எங்களுக்கு. லட்டு பாய் சொல்லு எல்லாருக்கும். அண்ணாக்கா.